அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை 70 தடவைகள் ஓதினால் நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் கஷ்டங்கள் ஏற்படாது, பணத்திற்கான அந்த கஷ்டங்கள் நம்மை வந்தடையாது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிறந்த ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ஷஅபானினுடைய மாதம். இன்னும் சில நாட்களில் நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். அந்த ரமலானினுடைய மாதத்தில் நல்லமல்களை செய்வதற்கு நாம் இந்த ஷஅபானினுடைய மாதத்திலிருந்தே தயாராகுவோம். அதிகமாக குர்ஆன்களை ஓதுவோம், சுன்னத்தான நோன்புகளை நோற்போம். இந்த மாதத்திலிருந்தே நாம் அடுத்து வரக்கூடிய ரமதானுக்காக நாம் தயாராகுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான துஆக்களையும் திக்ருகளையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் இந்த துஆக்களை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அந்த துஆக்களின் மூலமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது, நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை ஓதுவோம். ஏனென்றால் யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே போன்று அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ, அல்லாஹ் அவர்களுடைய அன்றைய நாளினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்றான்.
இந்த திக்ரை நாம் 70 தடவைகள் ஓதுவோம். என்ன திக்ர் என்றால், அஸ்தக்ஃபிருல்லாஹ் யா ரஹ்மானுல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் யா ரஹ்மானுல்லாஹ் என்ற இந்த திக்ரை 70 தடவைகள் நாம் ஓதுவோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான்.